வணக்கம், வாங்க இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான கதைய அலச போறோம். இது வெறும் கதை இல்ல, காலத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு சரித்திரத்தோட போக்கையே மாத்தி அமைச்ச ஒரு காவிய நாடகம்.
யோசிச்சு பாருங்க, முழு சரித்திரமும் ஒரே ஒரு வாக்குறுதிய மையமா வச்சு நடந்த ஒரு பெரிய யுத்தமா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த கேள்விதான் நம்மளோட முழு விளக்கத்துக்கும் அஸ்திவாரமா இருக்க போகுது. வாங்க முழு கதையும் இந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாம்.
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னு நினைக்கிறீங்க? பூமியில இல்ல, அதுக்கு முன்னாடி பரலோகத்துல லூசிஃபர்னு ஒரு சக்தி வாய்ந்த தேவதூதனோட கலக்கத்துல தான் தொடங்குது.
அப்ப பாருங்க, லூசிஃபரோட இந்த கலகம் சும்மா ஒரு சண்டை இல்ல, இதுதான் பிரபஞ்சத்தோட போர்க்களத்தையே உருவாக்குச்சு. பூமி அவனோட ஆதிக்கத்துக்கு கீழே வந்தது. மீட்பு அப்படிங்கிற இந்த மாபெரும் நாடகம் அரங்கேற போற களமாவே இந்த பூமி மாறிடுச்சு.
சரி, இப்போ இந்த கதைக்குள்ள மனுஷங்க எப்படி வராங்க, அவங்களோட பங்கு என்னன்னு பார்க்கலாம்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மனுஷன் தனக்கு கொடுக்கப்பட்ட ஆளுகைய சாத்தான் கிட்ட இழந்தப்போ தேவன் அத வலுக்கட்டாயமா திரும்ப எடுக்கல. அதுக்கு பதிலா அத சட்டப்பூர்வமா மீட்டெடுக்க ஒரு திட்டத்தை உருவாக்குறார். இதுதான் மீட்பு திட்டத்தோட சட்ட ரீதியான அடித்தளம். மனுஷன் விழுந்த அதே நொடியில தேவன் ஒரு நம்பிக்கை கீற்ற கொடுக்கிறார். ஒரு மீட்பர் வருவார்னு முதல் வாக்குறுதியை அங்கேதான் சொல்றார்.
இந்த அவள் வித்துன்ற வார்த்தை ரொம்பவே விசேஷமானது. ஏன் தெரியுமா? இதுதான் மீட்பு திட்டத்தோட மையப்புள்ளி. இந்த ஒரு விஷயத்தை எப்படியாவது தடுத்தே ஆகணும்னு தான் சாத்தான் இனிமே தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி போராட போறான்.
இந்த ஒக்க தீர்க்க தரிசனம் ஆயிரக்கணக்கான வருஷம் நடக்க போற ஒரு பெரிய போருக்கு ஆரம்ப புள்ளியா அமையுது. சாத்தான் அந்த வாக்கு பண்ணப்பட்ட வித்து வர்றதை எப்படியாவது தடுத்தாகணும்னு ஓயாம முயற்சி செய்யறான். சாத்தானோட திட்டத்தை பாருங்க, எவ்ளோ தந்திரமா இருக்குன்னு. முதல்ல காயினை தூண்டி ஆபேல கொல்ல வச்சான். அப்புறம் நோவாவோட காலத்துல மொத்த மனுஷ இனத்தையுமே கெடுக்க முயற்சி செஞ்சான். அதுக்கப்புறம் கோலியாத் மாதிரி ராட்சசர்களை கொண்டு வந்து தேவனுடைய மக்களை தாக்குனா. கடைசியா அந்த ராஜ வம்சத்தையே குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சான். இதை எல்லாத்தோட நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான், அந்த வித்து வர்றதை தடுக்கணும்.
பல நூற்றாண்டுகளா தோத்துக்கிட்டே இருந்த சாத்தான் இப்போ ஒரு வழிய கண்டுபிடிக்கிறான், அதுவும் தேவனுடைய சட்டத்துக்குள்ளேயே. இது அவனுக்கு ஒரு செக்மேட் மாதிரி தோணுச்சு.
அதாவது தாவீது ராஜாவோட வம்சத்துல வர்ற எகோனியா அப்படிங்கிற ஒரு ராஜா அவ்வளவு பாவம் செய்யறாரு. அதனால தேவனே அந்த வம்சத்தையே சபிக்கிற ஒரு நிலைமை வருது. இது மீட்பு திட்டத்துல ஒரு பெரிய தடையை ஏற்படுத்துற மாதிரி இருந்துச்சு.
இப்ப பாருங்க, பிரச்சனை எவ்ளோ பெருசுன்னு. வாக்கு பண்ணப்பட்ட ராஜா வரவேண்டிய அந்த ராஜ வம்சத்திலிருந்து இனிமே யாரும் தாவீதோட சிம்மாசனத்துல உட்காரவே முடியாதுன்னு ஒரு சாபம். இது ஒரு முட்டுக்கட்டை மாதிரி இருந்துச்சு.
அப்போ எப்படி சபிக்கப்பட்ட ஒரு ராஜவம்சத்திலிருந்து வாக்கு பண்ணப்பட்ட ராஜா எப்படி வர முடியும்? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. மேசியா தாவீதோட வம்சத்துல வரணும், ஆனா அந்த வம்சமே சபிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு?
ஆனா இந்த தீர்க்க முடியாத சிக்கலுக்கு தேவன் கிட்ட ஒரு அருமையான 100% சட்டப்பூர்வமான தீர்வு இருந்துச்சு. இங்க தான் கதையே சூடு பிடிக்குது. இது ஒரு தெய்வீக மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
இந்த ரெண்டு வம்சாவளியையும் கொஞ்சம் நல்லா கவனிங்க. தாவீது ராஜாவுக்கு சாலோமோன், நாத்தான்னு ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. யோசேப்போட வம்சம் சாலமோன் வழியா வருது. இது சட்டப்பூர்வமான உரிமை கொண்டது. ஆனா கூடவே அந்த எக்கோனியாவோட சாபமும் வருது. ஆனா மரியாளையோட வம்சம் நாத்தான் வழியா வருது. இதுல ராஜ ரத்தம் இருக்கு, ஆனா அந்த சாபம் இல்ல. பாத்தீங்களா, இது எவ்வளவு பெரிய தெய்வீக ஞானம்னு? கன்னி பிறப்பு மூலமா இயேசுவுக்கு மரியாளிடமிருந்து சாபமில்லாத ராஜரத்தமும் வளர்ப்பு தந்தையான யோசேப்பு கிட்ட இருந்து சிம்மாசனத்துக்கான சட்டப்பூர்வமான உரிமையும் கிடைக்குது. இப்படி சாபத்தை தொடாமலே தீர்க்க தரிசனம் கச்சிதமா நிறைவேறிடுச்சு.
இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நவீன விஞ்ஞானமும் இதுக்கு ஒத்துப்போகுது. தாயோட ரத்தம் குழந்தையோட ரத்தத்தோட கலக்காதுன்னு இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. இது பாவ சுபாவம் உள்ள ஒரு மனித தாய்கிட்ட இருந்து எப்படி பாவமே இல்லாத ஒரு குழந்தை பொறக்க முடியுங்கிற கேள்விக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தையும் கொடுக்குது.
இப்போ இந்த சட்டச்சிக்கல் எல்லாம் தீர்ந்த பிறகு வாக்கு பண்ணப்பட்ட வித்தான இயேசு தன்னோட பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வராரு. மீட்புக்கான இறுதி அத்தியாயம் இப்போ தொடங்க போகுது.
அவர் பிறந்தப்பவே ஞானிகள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமானது. யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? ராஜகுமாரனாக பிறந்தவர்னு அவங்க கேட்கல. அவர் பிறக்கும் போதே ராஜாவா பிறந்தார். அதனாலதான் ஏரோது ராஜா அவர் ஒரு பெரிய அச்சுறுத்தலா பார்த்தான்.
சாத்தானோட எத்தனையோ கொலை முயற்சிகள்ல இருந்து தப்பிச்ச இயேசு கடைசியா சிலுவையில தன் உயிரை அவரே மனப்பூர்வமா கொடுக்கிறாரு. அப்ப அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் முடிந்தது.
அப்போ என்ன முடிஞ்சது? வெறும் வாழ்க்கை முடியல, மீட்போட முழு திட்டமும் முடிஞ்சுது. எல்லா தீர்க்க தரிசனமும் நிறைவேறிச்சு. பாவத்துக்கான விலை கொடுக்கப்பட்டுச்சு. தேவனோட நீதி திருப்தி செய்யப்பட்டுச்சு. மொத்தத்துல இந்த காவிய நாடகம் அதோட வெற்றிகரமான முடிவுக்கு வந்துச்சு. சரி, இப்போ இந்த பிரம்மாண்டமான நாடகம் முடிஞ்சிடுச்சு. போர்ல ஜெயிச்சாச்சு, மீட்பு நிறைவேறிடுச்சு. இப்போ கேள்வி நமக்கு தான். இந்த முடிக்கப்பட்ட கதைக்கு நம்மோட பதில் என்னவா இருக்க போகுது? இந்த ஆதாரம் நம்மகிட்ட விட்டு செல்ற மிக முக்கியமான கேள்வி இதுதான்.